முளைக்கட்டிய பயிரில் பச்சை பயிரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜிம்முக்கு போகிறவங்களா இருக்கட்டும், நல்லா எனக்கு ப்ரோட்டீன் நிறைய இருக்கணுங்க, ஹேர் ஃபால் இருக்கா கவலையே வேண்டாம், ஸ்கின் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்கா கவலையே வேண்டாம், ப பச்சை பயிறு தவறாமல் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். இதை எப்படி நாங்கள் பயன்படுத்துறது? ஸோ கா காலம் காலமாக நம்ம வந்து ஏதாவது ஒரு சரும பிரச்சனை இருந்தால் பச்சை பயிறு மாவு தான் போட்டு குளிப்போம். அதே மாதிரி தலையில் உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் இருக்குது, அதிகமாக ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னா பச்சை பயிறு மாவு இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம போடுவோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பச்சை பயிறு உள்ளுக்கு நீங்கள் இன்டர்னலாக எடுக்கும்போது ரிச் ப்ரோட்டீன், முளைக்கட்டிய பயிரில் அவ்வளவு சத்துக்கள் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இது வந்து ரிச் ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லலாம். ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, மூட்டு எலும்பு தேய்மானம் இருக்கா, அதே மாதிரி எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்கா, ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்கா, நீங்கள் பச்சை பயிறு தாராளமாக எடுத்துக்கலாம். வாரத்துக்கு இரண்டு மூன்று நாள் இந்த பச்சை பயிறு சுண்டல் மாதிரி எடுத்துக்கோங்க. முளைக்கட்டிய பயிறு நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் எடுக்கணுங்க. ஸோ எந்த நேரத்தில் எடுக்கலான்ற ஒரு டவுட் இருக்கும். ஸோ இந்த பச்சை பயிறு, முளைக்கட்டிய பச்சை பயிறு காலையில் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டோட கொஞ்சமாக ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இது கிட்ஸுக்கு நீங்கள் கொடுக்கும்பொழுது கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு கொடுக்கலாம். வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ இதனோட சேர்த்து கலந்து ஒரு சின்ன பவுலில் கொடுங்க. இல்லை ஸ்நாக்ஸாக நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பணும்னா இதை கொடுங்க. ஸோ ரெடிமேட் ஸ்நாக்ஸ் வாங்கி பேக்கெட்டில் இருக்கிற ஐட்டம்ஸ் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த முளைக்கட்டிய பச்சை பயிறு தேங்காய் துருவல் எல்லாம் போட்டு கொடுத்து பாருங்கள். ஸோ ஸ்நாக்ஸ் டைம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி உடலுக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது.